திருத்துறைப்பூண்டி வட்டத்துள் இருக்கும் கடுவெளியில் தோன்றிய இவரோ சித்தர் என்பவர் நம் சிந்தனையை தெளிவாக்கி இறைவனது அருளாற்றலை தந்து உண்மையான ஆத்மானந்தத்தை தருபவர் என்று சொன்னார். வெட்டவெளியில் அமர்ந்து நம சிவாய மந்திரத்தை ஜெபித்த போது பரமானந்தத்தை காட்டியமையால் இத்தலத்தின் சிவபெருமானை பரமானந்தர் என்று அழைத்தனர். சித்த புருஷர்கள் யாவரும் சிவனோடு உரைகின்ற தேவியை சக்தி கொடுப்பதற்காக வணங்கி வந்தனர். ஆனால் கடுவெளி சித்தர் அம்பிகையை வாலை குமரியாகவே வணங்கினார். இதனால் பரமானந்த ஈஸ்வரன் உரையும் தேவிக்கும் வாலாம்பிகை என்ற திருநாமம் ஏற்பட்டது. கடுவெளி சித்தர் பற்றிய வாழ்க்கை குறிப்புகள் ஏதும் கிடைக்கவில்லை. எனினும் கூட இந்த பெயரின் சிறப்பால் இவர் தனித்தன்மை பெறுகிறார். மேலும் வலைப்பதிவுகளில் இருந்து தேடி பல தகவல்கள் சேகரிக்கப்பட்டு இங்கு தியாகிக்கப்பட்டு உள்ளது. தமிழ்நாட்டு சித்தர்களின் இறைநெறி என்பது சூன்யம் என்னும் வெட்டவெளியையே சுற்றி சுற்றி வருவதை சித்தர் பாடல்கள் மூலம் அறியலாம். சூன்யம், வெட்டவெளி, சும்மா என்ற சொற்கள் சித்தர்களின் பல பாடல்களிலும் மீண்டும் மீண்டும் இடம்பெறுகிறது. இறைத்தன்மையானது ஒன்றுமில்லாமல் இருக்கும் ஒன்று என்பது இந்திய ஆன்மீக மரபில் பல மெய்யுணவாளர்களால் வலியுறுத்தப்படுகிறது. இந்த ஒன்றுமற்ற ஒன்று என்ற மெய்யியல் கருத்துருவையே தமிழ் சித்தர்கள் சூன்யம், வெட்டவெளி, சும்மா என்ற வார்த்தைகள் மூலம் வெளிப்படுத்துகின்றனர். காலம் உறைந்த தோற்றம் தரும் வெட்டவெளியில் பெயர்கள், பொருட்கள், உயிர்கள் எல்லாமே அர்த்தமற்றவையாக ஆகிவிடுகின்றன. விரிந்து பரந்த இந்த வெட்டவெளியில் தவழும் பேரின்பத்தையே பரவெளி என்று அழைப்பார்கள். எனது, உனது, நமது என்ற இருப்பு நிலைகளை கடந்த நிலையே பாழ் என்று அழைக்கப்படும் வெட்டவெளி என்று பல சித்தர் பாடல்கள் குறிப்பிடுகின்றன. சித்தர்களின் கோட்பாட்டு பெயரான வெளி என்பதையே பெயராக கொண்டு அழைக்கப்பட்டவர் கடுவெளி சித்தர். போதை எதிர்ப்பு பாடலை விட பாமரர்களிடம் பிரபலமானது இவரது நந்தவனத்தில் ஓர் ஆண்டி பாடல்தான். நாட்டுப்புறத்தில் இது பாடப்படுவதால் இதனை நாட்டுப்புற பாடல்கள் என தமிழ் மக்கள் நினைக்கின்றனர். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி பாடலை தமிழகத்தில் பெரும்பாலானோருக்கு தெரியும். ஆனால் இதை பாடியவர் பெயர் அதிகம் பேருக்கு தெரியாது. அவர்தான் கடுவெளி சித்தர். உலக வாழ்வின் நிலையாமையை அருமையான பாடலாகச் சொன்னவர் அவர். மனிதன் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய தர்மங்களை சிலேடை நயத்தில் பாடல்களாக பாடி ஒரு புது வழியை காட்டியவர். நந்தவனத்திலோர் ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி நல்ல வழிதனை நாடு. எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு வல்லவர் கூட்டத்திற்கூடு. அந்த வள்ளலை நெஞ்சினில் வாழ்த்திக் கொண்டாடு. இப்பாடலை படித்தால் இது சாதாரண வேடிக்கை பாடல் போலத் தோன்றும். ஆனால் வாழ்க்கையின் உன்னதமான ஒரு தத்துவத்தை கடுவெளி சித்தர் நான்கு வரிகளில் எளிய வார்த்தைகளில் மிக அற்புதமாக விளக்கியுள்ளார். மனித உயிர் ஜீவன் ஓர் ஆண்டியாக இந்த பாடலில் உவமிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே படைப்புக்குரியவன் குயவன் என்று சொல்லப்படுகிறது. சீவன் என்கின்ற ஆண்டி படைப்பிற்குரிய குயவனிடம் சென்று நாலாறு மாதமாய் வேண்டிக் கொண்டதன் விளைவாக படைப்பிற்குரிய குயவன் ஆண்டியிடம் உடல் என்கிற தோண்டியை ஒப்படைக்கிறான்.
சீவன் இறைவனிடம் வேண்டிப் பெற்ற உடலுடன் மனிதனாக உலகத்தில் நடமாடத் தொடங்கிவிட்டது. இந்த தோண்டியை சரியான காரணத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் குயவன் இறைவன் செய்து கொடுத்தான். தோண்டி உடல் கிடைத்தவுடன் ஆண்டி கண் மண் தெரியாமல் கூத்தாடினான். தோண்டியை போட்டு உடைத்தான். ஆகவே தோண்டி கொடுக்கப்பட்டதன் நோக்கம் நிறைவேறவில்லை. தோண்டியை உடல் தவறாக பயன்படுத்தி உடைத்து விடுகிறான். ஆண்டி மனிதன் மேலும் நல்ல வழியை தேட வேண்டும் என்றும் எந்நாளும் கடவுளின் அருளை தேட வேண்டும் என்கிறார். ஜீவாத்மா இறைவனிடம் வேண்டித்தான் இந்த உடலை பெற்று இருக்கிறது. அப்படி பெற்ற உடலை தவறான வழிகளில் பயன்படுத்தி விடுகிறார்களே என்ற கவலையினை நகைச்சுவை பாடலைப் போல வெளிப்படுத்துகிறார் கடுவெளி சித்தர். கலியுகத்தில் வாழ நேரும் எந்த ஜீவனும் துன்புறக்கூடாது என்பதற்காக அழகான தமிழில் ஆத்தி சூடியைப் போல பயனுள்ள தத்துவங்களை கூறியுள்ளார். இவ்வரிகளை படித்தால் நமது மனமும் வாக்கும் உடலும் சில மாற்றங்களை அடையும்.
தூடணமாகச் சொல்லாதே, ஏடனை மூன்றும் பொல்லாதே, நல்லவர் தம்மை தள்ளாதே, பொல்லாங்கு சொல்லாதே என்று அறிவுரைகளைச் சொல்லிக் கொண்டே போகிறார். பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றன மறையும், மறைந்தன் தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், உணர்ந்தன் மறக்கும், மறந்தன் உணரும், புணர்ந்தன பிரியும், பிரிந்தன புணரும். மனதை ஆரோக்கியமாக வைத்திருந்தால் நூறாண்டுகள் முழுமையாக வாழலாம் என்கிறார்கள் சித்தர்கள். மனதிற்கெட்ட எண்ணத்தினால் உயிரணுக்கள் பாதிக்கப்படுகிறது என்கிறார் கடுவெளி சித்தர். அந்த மனதை நல்ல சிந்தனையோடு வைத்திருந்தால் முழு ஆயுளோடு வாழ வழி சொல்கிறார் கடுவெளியார். யாரிடமும் எதையும் யாசித்துப் பெறாதீர்கள். மனதில் எந்த இச்சைகளுக்கும் அடிமையாகாதீர்கள். பெண்களின் மீது ஆசை வைத்து மோகத்தை வளர்க்காதீர்கள். உயிரினங்களுக்கு துன்பம் செய்யாதீர்கள். உங்களுக்கு கெடுதல் செய்பவர்களையும் நீங்கள் பாவச் சொல்லில் திட்டாதீர்கள். எந்த கஷ்டம் வந்தாலும் பொய் பேசாதீர்கள். மனைவியை பழிக்காதீர்கள். தான் என்கிற அகம்பாவத்துடன் நடக்காதீர்கள். அடுத்தவரை கெடுக்க நினைக்காதீர்கள். நூறு பேரின் நடுவே தன்னை போற்ற வேண்டும் என புகழ் விரும்பி அலையாதீர்கள். இந்த செயல்களை தவிர்த்தாலே மனிதன் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழலாம் என்கிறார். சிவபெருமானை மனதில் எண்ணியபடியே பொதுமக்களை நல்வழிப்படுத்த போதனைகளில் ஈடுபட்டிருந்த கடுவெளியார் வாரம் ஒரு முறை வேதாரண்யம் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்திற்குச் சென்று சன்னதி முன் அமர்ந்து சிவன் மீது மனமுருகிப் பாடுவார். அவரது பாடல் வரிகளால் மகிழ்ச்சியடைந்த ஈஸ்வரன் தாம் கடுவெளி சித்தர் மீது வைத்திருக்கும் அன்பை வெளிக்காட்ட பரமானந்தர் ஆலயக் கருவறையில் உள்ள லிங்க ஆவுடையாரை இரண்டாகப் பிளந்து ஓர் அடையாளத்தை காட்டினார். அவை இன்றும் கடுவெளி ஆலய வாசலில் உள்ளதென நம்பிக்கை. கடுவெளி சித்தருடைய ஜீவ சமாதி பரமானந்தர் ஆலயத்திற்குள் அமைந்திருப்பதால் அவரது ஜீவ சக்தியும் சிவன் சக்தியும் சேர்ந்திருக்க இந்த சித்தர் பூமியை நாடி வருபவர்கள் வாழ்க்கையில் குறைகள் அனைத்தும் தீர்கின்றன.
கடுவெளியில் அவதரித்து அருகில் உள்ள ஆலத்தூரில் அடக்கமானதால் இரண்டு ஊர்களுக்குமே பொதுவான புனை பெயராக சித்தராலத்தூர் என்ற பெயரும் வழக்கத்தில் உள்ளது. கடுவெளியாரை தரிசித்தல். ஸ்ரீ பரமானந்தர் வாலாம்பிகை ஆலயத்துள் அமர்ந்திருக்கும் சித்தரை வழிபட்டால் பித்ரு தோஷங்கள் அகலும். மோட்ச தீபத்தை இந்த ஆலயத்தைச் சுற்றி ஏற்ற பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இத்தலத்திற்கு வந்து வழிபடுவதால் வாழ்வில் சோதனைகளும் துயரங்களும் நீங்கப் பெறலாம். கடுவெளி சித்தரின் ஜீவ சமாதி இங்கே அமைந்துள்ளதால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் மனதில் எண்ணிய கோரிக்கைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பௌர்ணமி தோறும் இத்தலத்தில் ஆண்களும் பெண்களும் விசேஷமான சித்தர் போற்றி யாகம் மற்றும் அபிஷேகம் ஆகியவற்றைச் செய்து அன்னப்படையலும் இட்டு தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அன்னதான சேவையும் செய்கின்றனர்.